ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்கு போயிட்டு வந்தேன். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சொரக்காய் வெறும் 25 ரூபா தான். இந்த வாழைப்பூ வந்து ரெண்டு சேர்த்தி 30 ரூபா. இந்த வாழைத்தண்டு 10 ரூபா. நம்ம முயல் குட்டிக்கு கேரட் 50 ரூபா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலிஃப்ளவர் 30 ரூபா. இந்த உருளைக்கிழங்கு 30 ரூபா தான். தேங்காய் வந்து 50 ரூபா. 3 தேங்காய் 50 ரூபான்னு சொன்னாங்க. இந்த உருளைக்கிழங்கு 30 ரூபா. அப்புறம் அவரைக்காய் 10 ரூபா. அப்புறம் வந்து கத்திரிக்காய் 10 ரூபா. பீட்ரூட் 10 ரூபா. பிள்ளைங்களுக்கு வித்தியாசமாக 90s kids மாதிரி வாங்கிட்டு வரலாம்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கடலை 20 ரூபா. இந்த மிட்டாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், 10 ரூபா. இதுவும் 10 ரூபா. அப்புறம் இந்த காசு மிட்டாயும் 10 ரூபா. நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? நம்ம 90s கிட்ஸ்லாம் இது ஞாபகம் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேம்ஸ் மிட்டாய் 10 ரூபா. இந்த மிட்டாய் 10 10 ரூபா என் பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேக்கும் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன் எப்பவும் போல், அதனால் சொல்ல முடியல. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.